வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவினது ஒரு கவியை நாம் இன்றைக்கு சிந்திப்போம். என் வயிற்று பிழைப்பிற்கு இத்தொழில் செய்கின்றேன் என எண்ணும் குறுகிய நோக்கம் தோன்றாது. நன்முறையில் மனித இனம் என்றும் எல்லா நாட்டிலும் குறைவின்றி அனுபவித்து இன்பமுடன் வாழ்வதற்கு இயன்ற மட்டும் என் கடமை செய்கின்றேன் என்று எண்ணும் அன்பெனும் ஊற்றினிலே எழும் ஆர்வத்தில் அறிவு உடல் ஆற்றல்களை அர்ப்பணிப்போம். வாழ்க வளமுடன். நம் செய்யும் தொழில் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை குரு அவர்கள் இக்கவியில் தெரிவிக்கிறார். நம அறிவினுடைய ஆற்றலை கொண்டு, உடல் ஆற்றலை கொண்டு நாம் தொழில் செய்கிறோம். இந்த தொழில் குறுகிய நோக்கத்தால் வயிற்று பிழைப்புக்காக நாம் செய்வதாக எந்த தொழிலையும் நாம் ஏற்கக்கூடாது. எந்த கடமைகளிலும் நாம் நீடிக்கக்கூடாது. அனைத்து நாட்டினிலும் குறைவின்றி அனைவரும் அனுபவிப்பதாகவும் அனைவருக்கும் இன்பம் அளிப்பதாகவும் இயன்ற மட்டும் நாம் செய்யும் தொழில் அவர்களுக்கு இன்பத்தையும் அனுபோகத்தையும் தந்து அவர்களுக்கு ஊக்கமளிப்பதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க நம்முள் அன்பெனும் ஊற்றினிலே நாம் திளைத்து இந்த தொழிலை, இந்த கடமையை நாம் ஏற்க வேண்டும். அவ்வாறு நம்மை ஆர்வப்படுத்தி கொண்டு இந்த கடமைகளை, இந்த தொழில் செய்வதை நாம் செய்தால் நம்முடைய உடலும் அறிவும் ஆற்றல் பெற்று அனைவருக்கும் அர்ப்பணமாக, அனைவருக்கும் அர்ப்பணிப்பதாக அது சென்று சேரும். அவ்வாறு சேரும்போது அன்பெனும் ஊற்றினிலே அனைவரும் நலம் பெற, இன்பம் பெற, அனுபவிக்க நாம் இந்த கடமையை, இந்த தொழிலை மேற்கொண்டிருக்கிறோம் என்று நம்முள் அந்த உற்சாகம், அந்த ஊற்று அன்பு அளிப்பதாக, அனைவருக்கும் அன்பு அளிப்பதாக நம்மை மாற்றிக்கொண்டு நாம் செய்தால் சிறப்பாக அது சென்று சேரும். அனைவரும் இன்பம் பெறுவதாக இருக்கும். ஆக ஏதோ வயிற்று பழைப்புக்காக நான் இந்த தொழிலை செய்கிறேன் என்று குறுகிய நோக்கத்துடன் நாம் எந்த செயலையும் மேற்கொள்ளக்கூடாது. அதுதான் சிறப்பு என்று கூறும் குருவினுடைய கருத்தை இன்றைக்கு சிந்திக்கலாம். கருத்து சொன்ன கவிதந்த குருவுக்கும் என்னுள் விளக்கத்தை ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.